بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் சஃபத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை நாம் மிக தெல்ல தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் இருநூற்றி அறுபது ஆயத்துகளை முடித்து இருநூற்றி அறுபத்தி ஓராவது வசனங்களிலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனங்கள் வரைக்கும் உள்ள விளக்கங்களைத்தான் நாம் காண இருக்கிறோம். மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் என்று ஆரம்பம் செய்து வமா யத்தக்கரு இல்லா உலுல் அல்பாப் என்று முடியும் வரை உள்ள வசனங்களின் விளக்கங்களை நாம் காண இருக்கிறோம். அதற்கு இது மேலும் இது பாடத்தின் அடிப்படையில் எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தால் பாடம் நானூற்றி இரண்டு ஃபோர் ஜீரோ டூ என்ற பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு ஹிக்மத் என்பது அல்லாஹ்வின் பெரும் நிஅமத் ஆகும். ஹிக்மத் என்பது அல்லாஹுடைய நிஅமத். இல்மு சம்பந்தமான அனைத்து விஷயங்களுமே அல்லாஹுடைய நிஅமத்துகளாக இருக்கிறது. அல்லாஹ் வழங்கக்கூடிய நிஅமத்தின் மூலம்தான் மனிதன் ஹிக்மத்தை பெற முடியும். அல் ஹிக்மத்து லால்லத்துல் மோமின் என்பதாக சொன்னாங்க. ஹிக்மத் இருக்குத மோமினுடைய ஒரு காணா போன பொருளை போன்று. ஹைசு வஜதஹா, அதை எங்க அவர் பெற்றாலும் சரி அதை எடுத்துக்கொள்வார் என்பதாக. அப்போ ஹிக்மத் என்பது அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அருள். தாவூத் அலை இஸ்லாமுடைய விஷயத்தில் அல்லாஹ் சொல்லும்போது நம்ம என்ன செஞ்சாங்க? கத்தல தாவூத் ஜாலூத்த ஃபஆதாஹுல்லாஹுல் ஹிக்மத்த, அல்லாஹ் என்ன செஞ்சான்? இல்ம, அல்லாஹ் இல்மையும் ஹிக்மத்தையும் கொடுத்து என்பதாக சொல்றோம். ஹிக்மத்தை தாவூத் அலை இஸ்லாத்துக்கு கொடுத்தேன்னு சொல்லி அல்லாஹ் நுபுவத் என்பதாகும். ஹிக்மத் என்பது நுபுவத்துடைய ஒரு சின்ன ஒரு பகுதி என்பதாகவும் ஜும்ஹூருடைய கருத்துகள் இருக்கிறது.
இப்ப அந்த அடிப்படையில ஹிக்மத் என்பது பெரிய ஒரு செல்வமாக இருக்கிறது. இப்ப ஹிக்மத்துடைய விஷயத்துல எதுவெல்லாம் அடங்கும் என்றால் குர்ஆனுடைய விளக்கங்களுக்குத்தான் ஹிக்மத் என்பதாக சொல்லப்படும் என ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அதிலும் குறிப்பாக குர்ஆனில் உள்ள நாசிஹ் மன்சூஹ் என்று சொல்லப்படக்கூடிய மாற்றக்கூடிய மாற்றப்பட்ட ஆயத்துகளை அறிந்து கொள்வது. அதேபோல் முகத்தம் வ முஅக்கர், எது முன்னால் இறங்கியது எது பின்னால் இறங்கியது, இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்வது. அதேபோல் ஹலால் ஹராம், குர்ஆனில் ஹலாலான விஷயங்கள் என்ன ஹராமான விஷயங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வது. அதே இவைகளெல்லாம் ஹிக்மத்திற்கு உள்ளான. அதே போல் அம்சிலத்தில் குர்ஆனில் கரீம், குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அழகழகான உதாரணங்கள் அதனை பற்றி புரிந்து கொள்வது. இவை அனைத்தும் ஹிக்மத் என்ற அடிப்படையில் வந்து சேரும். அப்போ சு நாசிஹ் மன்சூஹ் என்று அறிந்து கொள்வதுனா என்ன? குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சில ஆயத்துகளை இறக்கியிருப்பான் அவனே, அதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்ற மாதிரி மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பி கைரி மின்ஹா அவ் மிஸ்லிஹா. அவன் தான் என்னது இறக்குறான், அவன் நினைச்சா அதை மாற்றிடுவான், வேற யாரும் கேட்க முடியாது. உதாரணமா சூரத்துல் பக்ராவிலேயே வரக்கூடிய ஆயத்தை பார்க்குறோம். ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வல்லதீன யதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜம் வசிய்யத்தல் லி அஸ்வாஜிஹிம் மத்தான் இலல் ஹவுலி கைர இஹ்ராஜ் என்பதாக வரும். அப்போ குர்ஆன்ல சொன்ன விஷயத்துல எவர்கள் கணவனை இழந்து விட்டார்களோ, எவருடைய கணவன்மார்கள் இறந்து விட்டார்களோ அவர்களுக்கு ஒரு வருடம் வரை அந்த கணவர் வசிய செய்துவிட்டு இறந்து விட்டால், வசிய செய்துவிட்டு இறந்து விட்டால், அதாவது அந்த ஒரு வருடத்திற்கு அந்த பெண்ணை வீட்டிலே வைத்து இத்தாவில் இருக்கும் வரை அவளை வெளியேற்றக்கூடாது, அவளுக்குரிய செலவினங்களை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் சொல்லப்படுகிறது. இது சூரத்துல் பக்ராவுடைய இருநூற்றி நாற்பதாவது ஆயத்தாக இருக்கிறது. ஆனால் இந்த ஆயத் மன்சூஹ், மாற்றப்பட்டு விட்டது. இதை அல்லாஹு தஆலா அந்த சட்டத்தை மாற்றிவிட்டான். ஒரு வருடம் இத்தா இருக்க வேண்டும் என்ற விஷயம் மாற்றப்பட்டு நான்கு மாதம் பத்து நாள் என்ற முறை வந்துவிட்டது. அது அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சொல்லும்போது வல்லதீன யதவஃபௌன மின்கும் வயதரூன வயதரூன அஸ்வாஜி யதரப்பஸு யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷர் அர்பஅத அஷ்ஹுரி வ அஷ்ரா என்பதாக வரும். அப்போ நான்கு மாதம் இத்தா இருந்து நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருப்பது போதுமாகும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அப்போ ஒரு வருடம் என்பதாக இருநூற்றி நாற்பதாவது ஆயத்துல சொல்லப்படுறது அது மாற்றப்பட்டு நாசிக் என்ற ஆயத்து எது இருநூற்றி முப்பத்தி நாலுல அந்த ஆயத்தை கொண்டு நான்கு மாதம் பத்து நாள் என்பதுதான் இத்தா, ஒரு வருடம் என்பது இல்லை என்பது அல்லாஹ் தஆலா மாற்றிவிட்டான். இப்போ இதே விஷயத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் சொல்ல இந்த இடத்துல நினைக்கிறோம். அந்த ஹிக்மத் என்ற விஷயத்துல முகத்தம் மாஹர், முன்னால் இறங்கியது பின்னால் இறங்கியது என்பது ஆயத்துகளுடைய அடுக்கை கவனித்தல்ல. குர்ஆன்ல சூறாக்கள் இருக்கின்றன, சில சூறாக்கள் முன்னால் இறங்கியிருக்கும், ஆனா அதை பின்னாடி கொண்டு வந்து நபி வச்சிருப்பாங்க. சில சூறாக்கள் முன்னால் இறங்கியிருக்கும், அதை முன்ன பின்னால் இறங்கியிருக்கும், அதை முன்னாடி வச்சிருப்பாங்க. உதாரணமா இக்ரா பிஸ்மி சூரா எப்போ இறங்குச்சு? முதலாவது இறங்குனது, ஆனா அதை கடைசி ஜுஸ்ல வச்சிருக்காங்க. அதே மாதிரி சில இடங்கள்ல இப்போ இருநூற்றி நாற்பதாவது ஆயத்தை பார்த்தா பின்னாடி இறங்குன மாதிரி தெரியுது, இருநூத்தி முப்பத்தி நாலு பார்த்தா முன்னாடி இறங்குதுன்னு நினைச்சா அது சரியல்ல. மாறாக அங்கு இறங்கியது இருநூத்தி நாற்பதாவது ஆயத்து தான் முதலாவது இறங்குச்சு. ஒரு வருடம் இத்தாவில் இருக்க வேண்டும் என்பதுதான் முதலாவது இறங்கியது. ஆனா நாலு மாசம் பத்து நாள் இத்தாவில் இருக்க வேண்டும் என்பது இரண்டாவது பின்னால் இறங்கியது. அப்போ அது வந்து எனது மாற்றப்பட்ட மன்சூஹ். இந்த இருநூற்றி முப்பத்தி நாலாவது ஆயத் நாசிகாக இருக்கிறது. இதே போன்று பல ஆயத்துகள் சூரத்துல் பக்ரால் ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராமி வஹைஸ் மா குன்தும் ஃபவல்லு உஜூஹக்கும் ஷத்ரா. நீங்க எங்க செய்யுங்க, உங்களுடைய முகத்தை எங்கு வேண்டாலும் திருப்பிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய இது மன்சூஹாக்கப்பட்டு விட்டது. ஏன்னா எல்லா இடத்துலையும் முடியாது, குர்ஆனை திருப்ப முடியாது. உதாரணமா பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தது குர்ஆனுடைய அந்த இதை கொண்டு என்ன ஆயிடுச்சு, நீங்கள் கிபிலாவை பார்க்க திருப்பிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லிட்டான். அப்போ இது வந்து எனது குர்ஆன்ல நஸ்க் ஏற்பட்டுடைய விஷயம். அதே மாதிரி பால்குடி விஷயத்துல பத்து ரிலா பத்து ரலா என்பது இருந்துச்சு. அப்போ ஒரு பத்து இதுங்கிறது அது ஹுக்குமன் என்ன செஞ்சிச்சு, மாற்றப்பட்டு, அது திலாவத்தன் மாற்றப்பட்டு ஹுக்குமன் நெல் மாற்றப்பட்டு. உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, கான ஃபீமா நஸல மினல் குர்ஆனி அஷ்ர ரலாஅத்தின் மஅலூமாத்தின் யுஹ்ரிம்ன சும்ம நுசிக்ன பி ஹம்சி மஅலூமாத். பத்து முடர் குடிக்கணும், பத்து சொட்டு குடிக்கணும் என்பது ஆரம்பத்தில் இருந்தது, மாற்றப்பட்டு ஐந்தாக மாறிவிட்டது என சொல்லியிருக்காங்க. அப்ப இது போன்று நாசிக் மன்சூக் என்பது பல விஷயங்கள்ல வருகிறது. அப்ப இதுவெல்லாம் குர்ஆனுடைய ஹிக்மத்தில் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. நம்ம குர்ஆனுடைய ஹிக்மத் என்றால் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹிக்மத் என்றாலே அல்லாஹு தாலாவுடைய கலாமின் விளக்கம் என்பதாக, அதாவது ஃபிக்ஹ் தீனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்வதுதான் உண்மையான ஹிக்மத்தாக இருக்கிறது என கூறுகிறார்கள். ஜும்ஹூர் போன்றவர்கள் இதனுடைய கருத்து சொல்லும் போது நுபுவத்துடைய ஒரு வகையில சார்ந்தது. ஏன்னா ஒரு ஹதீஸ்ல வருது, ஒரு ஹாஃபிஸ் தன்னுடைய குர்ஆனை முழுமையாக மனனம் செய்கின்றார் என்றால் அவருடைய இரு தோல் புஜங்களுக்கு மத்தியிலே நுபுவத்துடைய அந்த விஷயத்தை அவர் சுமக்கிறார். கைர அன்னஹு யூஹா லா யூஹா இலை, கைர அன்னஹு யூஹா இலை, அவன் மீது வஹி அறிவிக்கப்படாத ஒன்றுதான் அது ஒன்று என்னது அவனுக்கு கிடையாது என்பதாக. வஹி என்பது அறிவிக்கப்படாது, நபிமார்களுக்கு தான் அறிவிக்கப்படும். இப்போ ஹிக்மத் என்பது அதை சார்ந்ததுதான். அந்த ஹிக்மத்தை அல்லாஹு தாலா யாருக்கு நாடுகின்றானோ அவன் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் நாடுறவங்களுக்கு ஹிக்மத்தை வாரி வழங்குறான். அதுதான் இங்கே சொல்லப்படுது. ஹிக்மத் என்பதும் அல்லாஹ்வுடைய நியாமத்துகளில் ஒன்றாக இருக்கிறது. அதனாலதான் சொல்லப்படுது ஹிக்மத்தை அல்லாஹ்ட்ட கேட்கறது, அல்லாஹ்விடம் ஹிக்மத்துக்காக ஆதரவு வைக்கிறது. நபிசன் அல்லாஹ் தீனுடைய விஷயமே என்னது, ஹிக்மத்தை கொண்டுதான். ஒவ்வொரு தீனுடைய செயல்களும் ஹிக்மத். குர்ஆன்ல சொல்ற மாதிரி உதுஉ இலா ரப்பிக் இதா இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹஸனா. என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய தீனு பக்கம் அழைக்கிறது கூட ஹிக்மத்தான முறையில், ஹிக்மத்தை கொண்டு, இதை எடுத்தோம் கொடுத்தோம் என்று அல்லாம நுணுக்கமான முறையில நுண்ணறிவை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறது. அதனாலதான் சொல்லுவாங்க, ஆலிம்கள் என்ன செய்வாங்க, ஆதாரங்களை கொண்டு அழைப்பார்கள் எதிரிகளை, அதாவது தீனை மறுக்கக்கூடியவர்களை, தீனிலிருந்து புறம் தீனை குறை சொல்லக்கூடியவர்களை ஆதாரங்களை கொண்டு குர்ஆனுடைய அத்தாட்சிகளை கொண்டு அழைப்பார்கள். அதே போல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக.
நபிமார்கள் முஅஜிசாக்கள் மூலமாக அழைப்பார்கள், அவுலியாக்கள் கராமத்துகளை கொண்டு தீனின் பக்கம் அழைப்பார்கள். இவ்வாறு தீனின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பார்கள் ஒவ்வொன்றும் ஹிக்மத்தை கொண்டுதான். அதான் அல்லாஹ் உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇதத்தில் ஹசனா. இப்போ ஹிக்மத்தை முற்படுத்தியிருக்காங்க. ஹிக்மத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் அலையுங்கள், அல்லாஹ்வுடைய தீனின் பக்கம் அலையுங்கள். இப்போ ஹிக்மத் என்பதும் ஒரு பெரிய ஒரு நியாமத்தாக இருக்கிறது. அந்த நியாமத் அல்லாஹு தாலா அவன் நாடியவருக்கு கொடுக்கின்றான், அவனுடைய அருளை கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, அவனுக்காக அவனுக்கு யார் பிடிக்குமோ, அவனுக்காக யார் தியாகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஹிக்மத்தை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அதற்கு ஒரு உதாரணம் தான் அல்லாஹு தாலா குர்ஆனிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில சொல்லும் போதும், கத்தல தாவூத் ஜாலூத வஆதாஹு அல்லாஹுல் முல்க வல் ஹிக்மத வஅல்லமஹு மிம்மா யஷா. அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? ஜாலூத்தை கொன்றார்கள். ஜாலூத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தான். அடுத்ததாக ஹிக்மத்தை கொடுத்தான். ஹிக்மத் என்பதை அல்லாஹு தஆலா கொடுத்தான். வஅல்லமஹு, இன்னும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். மிம்மா யஷா, அல்லாஹ் எதையெல்லாம் நாடுகின்றானோ அதையெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்தான். அப்ப எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஞானத்தை கொடுக்கிறான், அரசாங்கத்தை கொடுக்கிறான். அதனாலதான் ஹிக்மத் என்பதுல நுபுவத்துடைய ஒரு அல ஒரு அடையாளமும் அடங்கும். வஅல்லமஹு மிம்மா யஷா, எதுவெல்லாம் அல்லாஹ் நாடுறானோ அதெல்லாம் கற்றுக் கொடுத்தான். உலகத்துடைய வேலைகள்ல இருந்து உலகத்துடைய கட்டுப்பாடுகள்ல இருந்து எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அப்ப அது நியாமத், பெரிய அல்லாஹ்வுடைய ஒரு நியாமத்தாக இருக்கிறது. அந்த நியாமத் என்பது அதை நன்றி செலுத்துவதன் மூலம் அதிகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அந்த ஹிக்மத்தை என்ன செய்யறது? நாம ஹிக்மத் என்பது மோமின்களுடைய ஒரு காணாமல் போன பொருளை போன்று நாம் அது எங்கு கிடைத்தாலும், இந்த இல்முடைய தீனுடைய மார்க்கத்துடைய விஷயங்கள் எங்கு கிடைத்தாலும் அதை ஆர்வத்தோடு தேட்டத்தோடு நாம் கேட்பது, அதை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வது, அதற்காக வேண்டி நாம் சிரமங்களை மேற்கொள்வது, அதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் செய்கிறோமோ அனைத்திற்கும் பிரதிபலன் தான் அல்லாஹு தஆலா ஹிக்மத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அது மட்டுமல்ல, இடம் பொருள் ஏவலை அறிந்து பேசுவது. ஹஜ்ரத் அர்மியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா அவர்களை இந்த யூத் பனி இஸ்ரவேலர்களுக்கு உபதேசம் செய்யும்படியாக ஏவினான். அவர்கள் செய்வதற்கு பயந்தார்கள். அப்பொழுது அல்லாஹு தஆலா சொன்னான், நீங்கள் போங்கள், அங்க போய் பேசுங்க, நான் உங்களுடைய உல்ஹிமுக ஃபீ கல்பிக், உங்களுடைய உள்ளத்தில் நான் இல்ஹாமை அனுப்புகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் அவங்க அனுப்பி வச்சான். அவங்க போய் பேசினாங்க. அப்போ அல்லாஹ் தன்னுடைய நாடியார் அதையும் சொல்றான், நான் என்னுடைய அடியார்களுக்கு, நான் நேசிப்பவர்களுக்கு அந்த இடத்திற்கு ஏற்றாற் போல் நான் ஹிக்மத்தையும் நுணுக்கங்களையும் இல்முடைய வாசலையும் நான் திறந்து வைப்பேன் என்பதாக ரசூல் அல்லாஹு தஆலா சொல்லுவதை ஹஜ்ரத் அர்மியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய சம்பவத்தின் மூலம் நமக்கு விளக்கப்படுகிறது. எனவே இந்த ஹிக்மத் என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம். அது யாருக்கு கிடைக்கிறதோ, யாருக்கு கிடைத்து விட்டதோ எல்லா விதமான நிலவும் கிடைத்து விட்டது என்பது அர்த்தம். அதை சம்பந்தமான விஷயங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தில் காணப்போகிறோம். வாருங்கள், கிதாபுடைய விளக்கங்களை காண்போம். அதில் உள்ள தஃப்சீர்களை, கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், உள்ளே செல்லலாம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுத்தில் ஹிக்மத மன் யஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவன் ஹிக்மத்தை, ஞானத்தை, நுண்ணறிவை கொடுக்கிறான். ஐ யுத்தில் இல்மன் நாஃபிஅல் முஅத்தி இலல் அமலி ஸாலிஹ் மன் ஷாஅ மின் இபாதிஹி. யுத்தில் இல்மன் நாஃபிஅ, பயனுள்ள கல்வி, பயனுள்ள கல்வி அல்லாஹு தஆலா கொடுக்கிறான். அல் முஅத்தி இன்னும் சேர்க்கக்கூடியது, இலல் அமலி சாலிஹ் நல்லமலின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய சேர்க்கக்கூடிய பயனுள்ள கல்வியை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். மன்ஷா யாருக்கு நாடினானோ அவர்களுக்கு, மின் இபாதிஹி அவனுடைய அடியார்களிலிருந்து அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு நல்லமலின் பக்கம் சேர்க்கக்கூடிய பயனுள்ள கல்வி அல்லாஹு தாலா வழங்குகிறான். அது அல்லாஹின் புறத்து வழங்கப்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஹிக்மத், பெரிய ஒரு ஞானமாக இருக்கிறது ஹிக்மத் என்பது. ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது ஹிக்மத் என்பது இல்முல் குர்ஆன், குர்ஆனுடைய கல்வியாக இருக்கிறது. நாசிஹு, குர்ஆன்ல எது நாசிஹ் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு ஆயத்தை மாற்றக்கூடியது, ஒரு சட்டத்தை மாற்றி அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தை இறக்குவான், மேலே ஒரு சட்டத்தை சொல்லியிருப்பான், அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா அதை மாற்றி இன்னொரு சட்டத்தை இறக்குவான். அந்த ஆயத்துகளுக்கு நாசிஹ் என்பது சொல்லப்படும். அதாவது முன்னுள்ள ஆயத்தை அது மாற்றிவிடும். முன்னுள்ள ஆயத்து இனிமேல் அமலில் கிடையாது. ஓ திலாவத்தில் இருக்கலாம், அமல்ல இருக்காது. அப்படி அப்படிப்பட்ட அப்படி மாற்றி இறக்கக்கூடிய இரண்டாவது இறக்கக்கூடிய ஆயத்திற்கு நாசிஹ் மாற்றக்கூடியது என்பதாக சொல்லுவாங்க. இப்போ மன்சூஹு அதே ஒன்று, அதில் மாற்றப்பட்ட ஆயத்துகள், முன்னுள்ள ஒரு சட்டம் இறங்கி இருக்குது, அந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டது, அது மாற்றக்கூடிய ஆயத்து பின்னாடி இறங்குது, அதற்கு நாசிஹ் என்று சொல்லுவோம். முன்னால் மாற்றப்பட்ட ஆயத்திற்கு மன்சூஹ் என்பதாக சொல்லப்படும். சரி, அதே போல் அதுல எது தெளிவான ஆயத்துகள், இன்னும் சில முத்தஷாபி என்பதாக சொல்லுவோம். அதாவது ஆயத்துகளை ஒரே போன்று இருக்கும், அதுல சில விஷயங்கள் இருக்கும். உதாரணமா சில ஆயத்துகள் இருக்கு, அதுல வந்து சில வாக்கியங்கள் அதனுடைய அர்த்தங்கள் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது, அப்படிப்பட்ட வாக்கியங்கள் இருக்கிறது. உதாரணமா அலிஃப் லாம் மீம் என்ற எழுத்து இருக்குது, அலிஃப் லாம் மீம் சாத் என்பதாக இருக்கிறது. இப்படி சில அதாவது முக்கத்தாத், ஹுரூஃபி முக்கத்தாத் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட விஷயங்களை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அதே போல குர்ஆனுடைய ஆயத்துகளிலே முன்னால் இறங்கியது எது, அதே போல் பின்னால் இறங்கியது எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமா வரிசையின் அடிப்படையில் பார்த்தால் சில நேரம் பின்னால் வரக்கூடிய ஆயத்துகள் கூட முன்னால் இறங்கியதாக இருக்கலாம். அவ்வாறு சில இடங்கள் வரும். அது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்வது. அதே போல் குர்ஆனுடைய விஷயத்தில் அல்லாஹு தாலா கூறியிருக்கக்கூடிய ஹலாலான விஷயங்கள் எது, ஹராமான செயல்கள் எது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக முக்கத் அதாவது முன்னால் இறங்கியது பின்னால் இறங்கியது என்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது முன்னால் வரக்கூடிய ஒரு ஆயத்தில் கூட தலாக்குடைய விஷயத்திலே அல்லாஹு தாலா சொல்லியிருக்கக்கூடிய வரிசையில் பார்த்தால் முன் சென்ற ஆயத் பின்னாடி இறங்கியதாக இருக்கும், பின்னாடி உள்ள ஆயத் அதற்கு முன்னால் இறங்கியதாக, காலத்தால் முன்னால் இறங்கியதாக இருக்கும். நான் தர்த்தீபில் வைக்கும் பொழுது இதை முன்னாலும் இதை பின்னாலும் வைத்திருப்பார்கள். எனவே அதில் எது முன்னால் எது பின்னால் என்பதை தெரிந்து கொண்டால்தான் இந்த சட்டம் முதலாவது வந்தது, இந்த சட்டம் இரண்டாவது வந்தது என்பது நமக்கு குழப்பாமல் தெரிந்து கொள்ள முடியும். அதையெல்லாம் அறிந்து கொள்வது ஹிக்மத்தாக இருக்கிறது. அதே போன்று ஹலால் என்ன, ஹலாலான விஷயங்களை என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது, ஹராமான விஷயங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்ற விஷயங்களை அறிந்து கொள்வதாக இருக்கிறது. அதே போல் சொல்லும்போது குர்ஆனுடைய விளக்கங்களை, குர்ஆனுடைய விளக்கம் என்ன விஷயம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது பொறுப்பாக இருக்கிறது. இப்போ குர்ஆனை பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க, மொத்தம் நூத்தி ஒன்பது ஆயத்துகள் நாசிக் மன்சுக் என்ற அடிப்படையில் இருக்கு. மாற்றிய ஆயத், மாற்றப்பட்ட ஆயத்து என்ற அடிப்படையில் பார்த்தால் ஏறத்தாழ நூத்தி ஒன்பது ஆயத்துகள் அவ்வாறு குர்ஆனிலே இருக்கிறது. அதே போன்று ஏறத்தாழ ஆயிரம் ஆயத்துகள் ஆயிரம் ஆயத்துகள் ஹலால் ஹராமை பற்றி பேசக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இவைகளை அறிந்து கொள்வது, இவைகளை புரிந்து கொள்வது, இதனுடைய ஞானங்களை தெரிந்து கொள்வது ஹிக்மத்துடைய விஷயத்தில் இருக்கிறது என ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஏன்னு சொன்னா இதை நம்ம அறியாம இருந்தோம்னு சொன்னா, இதை அறியாமல் இதனுடைய விஷயங்களை தெரியாமல் இருந்தால் மனிதர்கள் என்ன ஆயிடுவாங்க, ஹவாரிஜிகளை போன்று குர்ஆனுடைய ஆயத்திலே அல்லாஹ்வுடைய விஷயத்தில் என்ன செய்வாங்க, தவீல் செய்யக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டுரும். ஏன்னா இல்மு இல்லை, ஞானம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் என்ன தான் விரும்பிய விஷயத்தை, தன்னுடைய விரும்பிய விளக்கத்தை கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். இல்மு இல்லாதன் காரணமாக, ஜஹாலத்தினுடைய காரணமாக. உதாரணமாக அஹ்லே கிதாபுடைய அஹ்லே கிதாப் வாசிகள், அதாவது வேதம் கொடுக்கப்பட்ட அந்த கிறிஸ்தவர் என்ன செஞ்சாங்க, நசாராக்கள் என்ன கிபிலாவுடைய விஷயத்துல தவீல் செஞ்சாங்க. கிபிலாவுடைய விஷயத்துல அவர்கள் வழிகட்டதன் முக்கிய காரணம் அதை பற்றிய ஞானம் இல்லாது, அது தெரியாம. சிலவங்க தெரிஞ்சு மோசடி செய்கிறாங்க, அது தெரியாமல் இருந்தது ஒரு அவருடைய மடமைத்தனத்தினுடைய காரணமாக, அதன் காரணமாக சண்டை போட்டு கொண்டார்கள். அதன் காரணமாக அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அதன் காரணமாக அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இப்படி கடைசியில் வழிகேட்டில் போயிட்டாங்க. காரணம் இல்மு இல்லாத ஒரு காரணம் தான். அதனால இல்மு இருப்பது, ஹிக்மத் என்பது முக்கிய அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்கப்படக்கூடிய இல்மாக இருக்கிறது. அந்த ஹிக்மத் என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய இல்மாக இருக்கிறது. அதுதான் இல்முன் நாஃபியா, பயனுள்ள கல்வி. எது வந்து நம்மை நல்ல விஷயத்தின் பக்கம், நல்ல அமலின் பக்கம் கொண்டு செல்லுமோ அப்படிப்பட்ட விஷயத்திற்கு அல்ல ஹிக்மத் என்பதாக சொல்லப்படும். வமை யுத்தல் ஹிக்மத்த ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா. யார் ஹிக்மத் கொடுக்கப்படுகிறாரோ, யாருக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஹிக்மத்தை தௌஃபீக்கு கொடுத்து விடுகிறானோ, ஹிக்மத்தை வழங்கி விடுகிறானோ, ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, அவர் எல்லா விதமான நலவும் கொடுக்கப்பட்டவரை போன்று ஆவார். எல்லா விதமான நலவுகளும் கொடுக்கப்பட்டவராக ஆவார். ஹிக்மத் என்பது சில முஃபஸ்ஸிரீன்களுடைய கருத்து நுபுவத் என்பதாக சொல்லப்பட்டாலும் அது நுபுவத்தினுடைய ஒரு சின்ன ஒரு பகுதி, நுபுவத்தினுடைய சிறிய ஒரு பகுதி என்பதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா ஹதீஸ்ல வர மாதிரி நுபுவத்து, அதாவது ஹிக்மத் என்பது நுபுவத் இல்லை, நுபுவத்தினுடைய ஒரு சிறிய ஒரு பகுதி, அதனுடைய ஒரு சின்ன ஒரு பகுதியாக இருக்கிறது என்பதாக ஒரு ஹதீஸ்ல வருது. அந்த அடிப்படையில அது இதா தாவூத் அலி இஸ்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தை சொல்லும்போது வாத்தாஹுல்லாஹுல் அல்லாஹ் என்ன செஞ்சா ஹிக்மத்தை கொடுத்தான் என்பதாகவும் வருகிறது. எனவே ஹிக்மத்தில் சிறந்தது, ஹிக்மத்தில் உயர்ந்த விஷயம் எதுன்னு சொல்லி சொன்னா மஹாஃபத்துல்லா, ஹஷியத்துல்லா. ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஹிக்மத்தில் வந்து உயர்ந்த ஹிக்மத், உண்மையான ஹிக்மத் என்பது என்ன? அல்லாஹ்வுடைய அச்சம் மனதில் வருவது. மன் உஅத்தியல் ஹிக்மத்தை, எவர் ஹிக்மத்தை கொடுக்கப்பட்டாரோ, ஃபகத் உஅத்தியல் ஹைரல் கசீர், அவர் அதிகமான நலவுகளை கொடுக்கப்பட்டவராக ஆகிவிட்டார். அதிகமாக அதிகமான நலவுகளை கொடுக்கப்பட்டவராக ஆகிவிட்டார். லி மசீரி சாஹிபிஹா இல சஆதத்தில் அபதியா, ஏனென்றால் அந்த ஹிக்மத் கொடுக்கப்பட்டவர் ஒதுங்கக்கூடிய இடமாக ஆகிவிடும். அவருடைய மேலும் இடம், அவர் செல்லக்கூடிய இடம் இல சஆதத்தில் அபதியா, நிலையான பாக்கியத்தின் பக்கம், நிலையான நற்பாக்கியத்தின் பக்கம் அவரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு தோழன், ஒரு உதவியாளன் தான் ஹிக்மத்தாக இருக்கிறது. எனவே இந்த ஹிக்மத் அவரை நலவின் பக்கம் கொண்டு சென்று நற்பாக்கியத்தின் பக்கம் உள்ளே சேர்த்துவிடும், நற்பாக்கியத்திற்குள்ளே கொண்டு போய் அவரை சேர்த்துவிடும். எனவே அந்த ஹிக்மத் கொடுக்கப்பட்டவர் எல்லா விதமான நலவுகளும் கொடுக்கப்பட்டவராக இருக்கிறார் என்பது அல்லாஹு தஆலா கூறுகிறார். ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா என்பதாக. ஹஜ்ரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லும்போது ஹிக்மத் என்பது உள்ளத்தில் உதிக்கக்கூடியது, உள்ளத்துல உதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஹிக்மத் அல்லாஹ்வுடைய தீன்ல விளக்கத்தை பெறுவது, அல் ஃபிக்ஹு ஃபீ தீனில்லா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய விஷயத்துல விளக்கங்களை தெரிந்து கொள்வது, விளக்கங்கள் ஏற்படுவது ஹிக்மத்தாக இருக்கிறது. அது அல்லாஹ் என்ன செய்யறான்? அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு, அவனுடைய ஃபதுலை கொண்டு உள்ளத்திலே திணிக்கிறான். இந்த ஹிக்மத்தை உள்ளத்துல கொடுக்கிறான். அதை கொண்டு அவருடைய உள்ளங்களில் தெளிவு ஏற்படுகிறது. ஒரு உலகத்துடைய விஷயத்துல ஒரு அறிவாளி நீ பார்த்தேன்னு சொல்லி சொன்னா, அதே மாதிரி என்னது, அவனை பார்த்தா மறுமையுடைய விஷயத்துல சிலவனை பலகீனமா பார்ப்பேன். ஒரு சிலர் உலகத்துடைய விஷயங்கள்ல அறிவாளியாக அதுல தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தா உலகத்துடைய விஷயத்துல ரொம்ப பலகீனமானவங்களா, அதை பத்தி தெரியாதவங்களா இருப்பாங்க. ஆனா அவர் என்ன செய்வார்? மறுமையினுடைய விஷயத்துல, தீனுடைய விஷயத்துல அறிந்தவராக இருப்பார், அதை விளக்கம் தெரிந்தவராக இருப்பார். அப்ப அல்லாஹ் தஆலா சிலருக்கு சில விஷயங்களை கொடுக்குறான், சில விஷயங்களை இல்லாமலாக்குறான். ஆனா ஹிக்மத்துங்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, மார்க்கத்துடைய விஷயத்துல, தீனுடைய விஷயத்துல விளக்கங்களை பெற்றுக்கொள்வது. நம்ம ஜும்ஹூர்கள் சொல்லும்போது ஹிக்மத் என்பது வெறும் நுபுவத்தை மட்டும் குறிக்காது, நபித்துவத்தை மட்டும் குறிக்காது. மாறா ஹிக்மத் என்பது எல்லா விஷயங்களையும் அடக்கும். ஆம், ஹிக்மத் என்பது ஆமான ஒரு வார்த்தை. அப்ப அதுல உயர்ந்தது என்ன? ஹிக்மத்துல உயர்ந்த ஒரு விஷயம் என்று எடுத்துக்கொண்டால் அது நுபுவத்தாக தான். ஹிக்மத்துல ரொம்ப உயர்ந்தது, உச்சக்கட்டமானதுன்னு சொன்னான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி எல்லாம் சொல்லும்போது குர்ஆன்ல அந்த இடத்துல சொல்றான். நம்ம தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? கத்தல தாவூது ஜாலூத்தை ஜாலூத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொன்ற பொழுது அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு என்ன செஞ்சான்? ஹிக்மத்தை கொடுத்தேன் என்பதாகவும் சொல்றான். முல்கை கொடுத்தேன், ஹிக்மத்தை கொடுத்தேன். அவங்களுக்கு அங்க நுபுவத் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்க நுபுவத் அல்லாஹ் என்ன செஞ்சான்? கொடுத்தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுல உயர்ந்தது நுபுவத்தாக இருக்கும். அதுல குறிப்பானது அந்த ஹிக்மத்துடைய ரிஸ் குறிப்பான ஒன்று, மிக மிக குறிப்பானது ரிசாலா, தூதுத்துவம், ரசூலாக அனுப்புவது. என்றாலும் நபிமார்களை பின்பற்றுவது, நபிமார்களை பின்பற்றி நடப்பது என்பது நலவுடைய விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒரு பங்காக இருப்பதனால ஹிக்மத் அதற்குள்ளும் அடங்கும். இப்ப ஹதீஸ்ல வருது, யார் குர்ஆனை மனனம் செய்கிறாரோ அவர் நுபுவத்தினுடைய அந்த விஷயங்கள் தரஜாவுடைய அடிப்படையில் கொடுக்கப்பட்டவரை போன்று தன்னுடைய அந்த புஜங்களுக்கு மத்தியிலே, தோல் புஜங்களுக்கு மத்தியிலே நுபுவத்துடைய பங்கை கொடுக்கப்பட்டவரை போன்றவராவார். கைர அன்னஹு லா யூஹா இலை, ஆனால் அவருக்கு வஹி என்பது அறிவிக்கப்படாதே, அது ஒரு விஷயம்தான். வஹி அறிவிக்கப்படாத ஒரு நுபுவத்துடைய விஷயத்தை கொடுக்கப்பட்டவரை போன்று எவர் எவர் குர்ஆனை மனனம் செய்கிறாரோ, மனனம் செய்து வைத்திருக்கிறாரோ அவருக்கு சொல்லப்படுகிறது. அதனால்தான் குர்ஆனுடைய விஷயத்துல அல்லாஹு தஆலா ரெண்டு விஷயத்துல பொறாமை கொள்ளலாம் என்பதாக சொல்லும்போது, ஒன்று அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுக்கிறான், அவர் அதை நல்ல விஷயத்திலே செலவு செய்கிறார். இன்னொருவருக்கு அல்லாஹு தஆலா ஹிக்மத்தை கொடுக்கிறான், ஹிக்மத்தை கொடுக்கிறான், ஞானத்தை கொடுக்கிறான். அதை அவர் அதை கொண்டு அவர் தீர்ப்பு செய்கிறார், அதை கொண்டு தீர்ப்பு செய்கிறார், மக்களுக்கு மத்தியிலே கற்றும் கொடுக்கிறார். இப்ப இந்த இரண்டு விஷயங்கள், இந்த இரண்டு விஷயங்களுக்கு சொந்தக்காரர் மீது பொறாமை கொள்ளலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப இந்த அளவுக்கு ஹிக்மத் என்பது ஒரு உயர்ந்த ஒரு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அளிக்கப்படக்கூடிய ஒரு சிறந்த வெகுமதியாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா அதை யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு கொடுக்கிறான். அவர்களுக்கு கொடுத்துட்டான்னு சொன்னா அது அவங்களுக்குரிய நலவாக இருக்கு, அவங்களுக்கு அது நலவுடைய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒமா யத்தக்கரு இல்லா உலுல் அல்பாப் ஐ மா யத்தஇது பி அம்சாலில் குர்ஆனி வ ஹுக்மிஹி இல்லா அஸ்ஹாபல் உகூலி அந்நீரத்தி அல் ஹாலிசத்தி மினல் ஹவா. இந்த இடத்துல மேலே சொல்லப்பட்ட மாதிரி ஹிக்மத்துடைய விஷயம் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அவர் எல்லா நலவுகளையும் கொடுக்கப்பட்டவராக ஆவார். அப்ப அந்த ஹிக்மத்துடைய விஷயத்துல எப்படி நம்ம நாசிஹ் மன்சூஹ் என்பதாக சொன்னோமோ அதே போல் அம்சால், குர்ஆனுடைய அம்சால்களும் அதில் அடங்கும். குர்ஆனில் கூறப்பட்ட அழகழகான உதாரணங்கள், அல்லாஹு தஆலா கூறியிருக்கக்கூடிய ஒவ்வொரு உதாரணங்கள். இப்போ சமீபத்துல மேற்சொல்ல ஆயத்துகளில் வந்து அது ஃபுல்லாக அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய பாதையில செலவழிக்கக்கூடியவங்களுடைய தெளிவான உதாரணங்களை, அவர்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் அழகான உதாரணம், செலவழிக்கக்கூடியவருடைய அந்த பொருளை அல்லாஹ் எவ்வாறு பன்மடங்காக்குகிறான் என்பதற்கு வித்தையும் கதிரையும் அல்லாஹு தஆலா உதாரணமாக காண்பித்தான்.
அதேபோல் செலவழிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய செலவு செலவோடு இஹ்லாஸையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் தேடி செலவு செய்தால் அதற்குரிய நலவு என்ன அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதையும், அதற்கு நேர் மாற்றமாக அடுத்தவருக்கு நோவினை கொடுக்கும் எண்ணத்திலேயும் அல்லது இகழ்ச்சியை வெளிப்ப அடுத்தவர் இகழ இகழ வேண்டும் என்ற நோக்கிலும் அல்லது நோவினை கொடுக்கக்கூடிய நோக்கிலும் செய்ததை சொல்லி காட்டக்கூடியவராக இருந்தால் அதன் மூலம் அவருக்கு அந்த நலவுகள், அவர் செய்த அந்த நல்ல காரியங்கள், செலவினங்கள் இதுவெல்லாம் எவ்வாறு வீணாகி போய்விடும் என்பதை ஒரு தோட்டக்காரன் உதாரணத்தின் மூலம் தெளிவாக அல்லாஹு தஆலா விளக்கி காண்பித்தான். இவ்வாறு உதாரணங்களை கொண்டு அல்லாஹ் தெளிவாக காண்பிக்கிறான் அல்லவா? அந்த உதாரணங்களும் ஹிக்மத்தில் அடங்கிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே குர்ஆனுடைய உதாரணங்களை கொண்டு உபதேசம் பெறுதல், மா யத்தஇது பி அம்சாலில் குர்ஆனி, குர்ஆனுடைய உதாரணத்தை கொண்டு குர்ஆனுடைய குர்ஆனில் சொல்லப்பட்ட அல்லாஹு தஆலா கூறிய உதாரணங்களின் மூலம் உபதேசம் பெற மாட்டார்கள். ஹிக்கமிஹி, அதனுடைய ஹிக்மை கொண்டு, அவனுடைய நுணுக்கங்களை கொண்டு, அவனுடைய ஞானங்களை கொண்டு, அல்லாஹு தஆலா கூறியிருக்கக்கூடிய ஹிக்மத்தான விஷயங்களை கொண்டு உபதேசம் பெற மாட்டார்கள். இல்லா எவர்களை தவிர அஸ்ஹாபுல் உகூல், எவர்கள் அறிவுடையவர்களாக இருக்கிறார்களோ, அல் நியரத்தில் ஹாலிசத்தி மினல் ஹவா, மனோ இச்சையிலிருந்து பரிசுத்தமான ஒளி பெற்ற அந்த அறிவுடையவர்களை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வுடைய ஹிக்மத், அல்லாஹ் குர்ஆன்ல கூறப்பட்ட ஹிக்மத் ஞானங்களிலிருந்தும் அதே போன்று அதனுடைய அழகழகான உதாரணங்களை கொண்டும் உபதேசம் பெற மாட்டார்கள். ஒமா யதக்கரு இல்லா உலுல் அல்பாப், எவர்கள் அறிவுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் இவைகளை உபதேசம் உள்ளவராக. வமா யாக்கிலுஹா இல்லல் ஆலிமூன் என்பதாக அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காண்பிக்கிறார். அப்போ குர்ஆன்ல கூறப்பட்ட உதாரணங்கள் அனைத்தும் அழகானவை, தெளிவானவை. அந்த உதாரணங்களை கொண்டு யார் உபதேசம் பெறுவார்கள், அதை கொண்டு யார் நேர்வழி அடைவார்கள் என்றால் வமா யாக்கிலுஹா இல்லல் ஆலிமூன், எவர்கள் ஞானமுடையவர்களாக கல்வியுடையவர்களாக ஆலிம்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் அதன் மூலம் உபதேசம் பெறுவார்கள், அதன் மூலம் நேர்வழி அடைவார்கள், அதன் மூலம் அறிவு ஜீவிகளாக ஆவார்கள், அதை கொண்டு படிப்பினை பெற்றுக் கொள்வார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். இது மட்டுமல்ல, பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றதை பார்க்கிறோம். ஏன்னா இல்லா உலுல் அபுசார், யார் நுணுக்கமுடையவர்களாக பார்வையுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் இதை கொண்டு உபதேசம் பெறுவார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். இப்போ இந்த இடத்துல என்னது, உபதேசம் பெறுறதுக்கு கூட அல்லாஹ்வுடைய அருள் வேணும், அதற்குரிய அறிவு அக்கல் ஞானம் வேண்டும், அதை கொண்டுதான் உபதேசம் பெற முடியும். அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைகளை விட்டும் பாராமுகமாக இருக்கிறார், அல்லாஹ்வுடைய ஏவல்களை விட்டும் பாராமுகமாக இருக்கக்கூடியவர் இதை கொண்டு அறிவு பெறுவது என்பது மிக முடியாத ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலாவிடம் நாம் மேலும் எனது ஹிக்மத் என்பது ஒரு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு ஞானம் மாதிரி. அது ஹிக்மத் என்பது ஒரு பெரிய பாக்கியம் சொல்லுமா, அது ஹிக்மத்து லால்லத்துல் முஃமின் என்பதாக சொல்லுவாங்க. ஹிக்மத் என்பது ஒரு மோமினுடைய தொலைந்து போன பொருளை போன்று, அதை அவர் எங்கு பார்த்தாலும் அதை உடனே எடுத்துக்கொள்வார், பெற்றுக்கொள்வார். எனவே அல்லாஹ்விடம் நாம் என்ன செய்வது, அதிகமாக ஞானத்தை, குர்ஆனுடைய விளக்கத்தை, இல்மை கேட்பது, அதன் மூலம் நாம் நேர்வழி பெற முடியும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவனுடைய ஒவ்வொரு விஷயத்தினுடைய குர்ஆனுடைய அவனுடைய தீனுடைய ஃபிக்ஹினுடைய விளக்கத்தை நமக்கு தந்து நம்மை நேர்வழி காட்டி நம்மை கூட்டிச் செல்வானாக. நம்முடைய இம்மை மறுமையுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் இல்மை, பயனுள்ள கல்வியை நமக்கு தந்து பயனற்ற கல்வியை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. இல்மோடு சேர்த்து அமல் செய்யக்கூடிய நல்ல கல்வியை தருவானாக. அமலில்லாத கல்வி விட்டும் நம்மை அல்லாஹு தாலா பாதுகாத்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.